ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பிள்ளையார் கோயில் தான். இது அடிக்கடி சங்கடஹர சதுர்த்தி இப்போ பார்த்துருப்பீங்க. இது கோட்டை மாரியம்மன் கோவில், சேலம். 1ஆந்தேதி நியூ இயர் அப்படிங்கிறதுனால சேலம் போயிட்டு கோட்டை மாரியம்மன் கோயில், பொடனேரியில் பாருங்கள் ஆஞ்சநேயர் கோயில், எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டோம். இது காளியம்மன் ஆர்எஸ் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில். என்னுடைய மகள் வைத்து பேத்திக்கு முதல் பர்த்டே கொண்டாடணும். ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடணும். அவளுக்காக பாருங்கள் கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் அழகாக அனிமல்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவளுக்கு பட்டுப்பாவாடை வாங்குறதுக்காக 3ஆந்தேதி பர்த்டே, 1ஆந்தேதி நான் சேலம் ARS silk house போயிட்டு பட்டுப்பாவாடை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தேன். 1 இயர் குழந்தைங்களுக்கே பார்த்திங்களா வந்து 1500லேருந்து இருக்குது. அதுக்கும் கம்மியாக கிடையாது. 1500 தான் மினிமம். 1500லேருந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா வரையிலுமே ஃபஸ்ட் இயர் பேபிக்கே அவ்வளோ விலையாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த வாடாமல்லி இதுதான் என்னுடைய பேத்திக்கு நான் வாங்கினேன். பாருங்கள், மஸ்டர்டு வித்து வயலட் அதுதான் வாங்கினேன் நான். நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்க பார்க்க எல்லாமே நல்லா இருந்தது. சில கலர்லாம் போயிடும் அப்படிங்கிறனால அதை செலக்ட் பண்ணினேன். அப்புறம் அவளுக்கு தேவையானது எஸ் அந்த டாலர் போட்டது ஒரு டாலர் ஒன்று வாங்கினேன். இந்த மாதிரி அவளுக்கு குட்டி குழந்தைக்கு தேவையானது எல்லாமே நான் வாங்கிட்டு போனேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு பொண் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்களா வந்து போட்டு அழகு பார்க்கலாம் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம். இந்த ட்ரெஸ் தான் நான் வாங்கினேன். வயலட்டு பாருங்கள், எல்லோ பார்ட்ரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனாலுமே இது பெருசாக தான் இருந்தது. அவளுக்கு வந்து வச்சு தான் போடணும் அப்படி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னோடய திருப்திக்காக வாங்கினேன். இந்த குட்டி டாலர் பாருங்கள், எஸ்ன்னு போட்டிருக்கோம், அவளுடைய பெயரின் முதல் எழுத்து. அப்புறம் ARS silk ஹவுஸோடைய கடை வியூ இது. 1ஆந்தேதி அப்படிங்கிறனால ஒன்றும் அதிகமாக கூட்டம்லாம் இல்லை, ரிலாக்ஸாக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 3ஆந்தேதி பர்த்டே. 3ஆந்தேதி சேலம் மறுபடியும் போனோம். எங்கள் பேத்திக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடினாங்க, அங்கே பார்க்குறதுக்கு போனோம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.